வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போது சாதா பிளவுஸ் ஸ்டிச்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் தான் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை ஏற்கனவே என்னுடைய சேனலை பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்னென்னா இந்த சாதா ப்ளவுஸ் தைச்சிட்டு இருக்கேன். இனிமேல் பட்டு நமக்கு இந்த வெயில் நாள் சித்திரை மாதம் முடிஞ்சு வெயில் நாள் வர வரைக்குமே, வெயில் நாள் முடிகிற வரைக்குமே நமக்கு காட்டன் ப்ளவுஸ் தான் வரும். நம்ம அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமரை வந்து பிக்கப் பண்ணிக்கணும். ஒரு ப்ளவுஸாக இருந்தாலும் நீங்கள் வந்து அதை மிஸ் பண்ணாதீங்க. இதில் வந்து குட்டி குட்டி டிப்ஸ்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ப்ளவுஸ் எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க இல்லைங்களா, அப்போ வந்து ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் சொல்லுவாங்க. அதை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு நோட்டு ஒன்று தனியாக போட்டு அந்த நோட்டில் வந்து நீங்கள் இவங்க அவங்களுடைய நேமை போட்டுட்டு நேமுக்கு அப்புறம் பக்கத்தில் அவங்க கழுத்து இறக்க சொல்கிறாங்களா, ஷோல்ட்ரு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது அதை நம்ம என்ன பண்ணணும்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் அவங்க வந்து சாதா ப்ளவுஸ் எத்தனை கொடுத்துருக்குறாங்க, லைனிங் ப்ளவுஸ் எத்தனை கொடுத்துருக்குறாங்க, அந்த லைனிங் ப்ளவுஸ்க்கு லைனிங் கொடுத்துருக்குறாங்களா அப்படின்னு பார்த்து நம்ம அதை நோட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சில கஸ்டமர் என்ன சொல்லிடுவாங்கன்னா, கொடுத்துட்டு லைனிங் நம்மளை போட்டு தையின்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா இதை நான் அனுபவிச்சிருக்கிறேன். லைனிங் நம்மளை போட்டு தையின்னு சொல்லிடுவாங்க. சரி, நம்மளும் லைனிங் நம்ம வாங்கி அந்த போட்டு தச்சு வச்சுருவோம். நம்ம அதை வந்து கணக்கு போட்டு, நான் இதை அனுபவிச்சதுனால தான் உங்களுக்கு நான் இதை ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து லைனிங் போட்டு தச்சு வச்சுட்டு அவங்களுக்கு நான் கணக்கு சொல்லி சொல்லும்போது அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இல்லை லைனிங் வந்து நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. நானுமே என்னென்னா எனக்கு ஞாபகம் இல்லை, எனக்கு நான் வந்து நோட் பண்ணி வைக்கலை. இதெல்லாம் வந்து அப்போல்லாம் நான் நோட் பண்ணி வைக்காத தச்ச காலம் இது. நோட் பண்ணி வைக்கல. அவங்க லைனிங் கொடுத்தாங்களா கொடுக்கலையா, எப்பயோ கொடுத்தாங்க. அதனால் நான் வந்து வாங்கி நான் மட்டும் வச்சுட்டேன். வச்சு தச்சு எடுத்து வச்சுட்டு அவங்களுமே உடனே வரல, லேட்டாக வந்தாங்க. உடனே வந்தாலும் நமக்கு ஞாபகம் இருக்கும். அவங்களும் கொஞ்சம் லேட்டாக வந்தாங்க. அது மாதிரி இருக்கும்போது நானும் மறந்துட்டேன். அப்புறம் தான் நானும் வாங்கிட்டுலாம் போயிட்டாங்க. அப்புறம் யோசித்து பார்க்குறேன், இந்த லைனிங் நம்ம தானே வாங்கிட்டு வந்தோம், ஆனால் அவங்க வந்து நம்ம நம்ம தான் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்களே அப்படின்ட்டு எனக்கு ஒரே கஷ்டமாக போச்சு. இது மாதிரி கஸ்டமர் இருக்க தான் செய்கிறாங்க. அதனால் நம்ம நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அவங்க எதற்கே இதுக்குன்னு தனியாக ஒரு நோட்டு போட்டு வச்சுக்கோங்க. துணி வந்து கொடுத்த உடனேவே அந்த நோட்டில் நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். லைனிங் ப்ளவுஸ் எத்தனை, சாதா ப்ளவுஸ் எத்தனை, லைனிங் துணி அவங்க கொடுத்துருக்குறாங்களா இல்லை நம்ம போடணுமா அப்படின்றத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. என்றைக்கு அவங்க வேணும்னு சொல்கிறாங்கன்றதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இன்றைய ஒர்க்கு முடிச்சிட்டோம் அப்படின்னா மறுநாள் நம்ம ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா, அப்போது அன்றைக்கி இன்னைக்கு ஒர்க்கு முடிச்சுட்டு நைட்டு நம்ம கட்டிங் போட்டு எடுத்து வைக்க போகும்போது, கட்டிங் போடுறதுக்கு எடுக்கும்போது அவங்க துணியை இப்போ நம்ம நோட்டை எடுத்து நோ ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். பார்த்துட்டு இன்றைக்கி நாளைக்கு யாருக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்றத பார்த்தாலே அதில் தெரிஞ்சிடும். அப்போ அதில் அவங்க என்னென்ன கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம லைனிங் போடணுமா என்ன ஏதுன்றது அந்த நோட்லேயே நமக்கு டீட்டெயிலாக தெரிஞ்சிடும். ஏன்னா நமக்கு ஆல்ரெடி ஒர்க்கு செம டைட்டாக இருக்கிறதுனால நமக்கு யார் யார் என்னென்ன எப்படி கொடுக்குறாங்கன்றது நம்ம மைண்டில் அவ்வளோ சேவ் பண்ணி வச்சுக்க முடியாது. அதனால் நீங்கள் இது மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்களுக்கும் நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். அதே போல் இன்றைக்கி யாருக்கு கொடுக்குறோன்றதையும் மறந்துடுவோம். இது மாதிரி நீங்கள் செய்யும்போது எல்லாமே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து இப்போ வந்து அர்ஜென்ட் ப்ளவுஸ் வருது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தச்சுட்டு அப்போவே அந்த மாதிரி அர்ஜென்ட் துணிலாம் எங்கள் சைடெலாம் எல்லாமே வந்து கொக்கி காஜா வந்து கையிலே பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் சைடெலாம் வந்து காஜா மிஷினில் அடித்தா ஓகேனா கொக்கி தான் மட்டும் கட்டணும் அப்படின்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. அப்போவே நீங்கள் அதை முடித்து எடுத்து வச்சுடுங்க, ரொம்ப டிலே ஆகாது. எங்கள் சைடில் அப்படி கிடையாது, ரெண்டுமே வந்து கையிலேயே பண்ண சொல்கிறாங்க. மிஷினில் போட்டோன்னா சரி வரல அப்படின்றாங்க. அது எதனாலன்னு தெரியல. நான் முடிஞ்ச வரைக்கும் பார்ப்போம். என்னுடைய கஸ்டமர்கிட்ட எல்லார்கிட்டையும் பேசி நான் மிஷின்லேயே போடுற மாதிரி தான் பார்க்கணும். ஏன்னா எனக்கு வந்து கஸ்டமர் எனக்கு கஸ்டமர் அதிகமாக இருக்காங்களா, நம்மளால் சமாளிக்க முடியல, எனக்கு கொக்கி கட்டுறதுக்கு ஆளும் இல்லை. இதே வந்து எனக்கு வெறும் கொக்கி மட்டும்தான் நான் கட்ட வேண்டியது இருக்கும் அப்படின்னா எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. முடிஞ்ச வரைக்கும் நான் அது மாதிரி நான் வந்து தீபாவளி டைமில் பொங்கல் டைமில் ஒர்க்கு டைட்டாக இருக்கும்போது அந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன். சொல்லியும் இருக்கேன் நான் கஸ்டமர்கிட்ட, எனக்கு கொக்கி தைக்கிறதுக்கு ஆள் இல்லை, எனக்கு அதனால் நான் காஜா வந்து மிஷின்லேயே போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியும் கொடுத்துருக்குறேன். அப்போ அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருந்தாங்க. அப்போது அப்போ அவங்களால அட்ஜஸ்ட் பண்ண முடியுதுன்னா எப்பயுமே அவங்க அதை பழகிக்கிட்டாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இருந்துப்பாங்கள்ல. முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய கஸ்டமர்கிட்ட நான் பேச தான் போகிறேன். எனக்கு கொக்கி கட்ட ஆள் இல்லாத எனக்கு அதுக்கே டைம் எக்ஸஸ் ஆகுது. தைக்கிறது ஒரு மடங்குன்னா கொக்கி கட்டுறதுக்கு தான் டைம் எக்ஸஸ் ஆகுது. அதை சரி பண்ணிக்கணும், அதையும் தான் பார்க்கணும். நான் முடிஞ்ச வரைக்கும் நெக்ஸ்ட்லேருந்து நான் அதை ட்ரை பண்ண தான் போகிறேன். நீங்கள் வந்து அது மாதிரி உங்களுக்கு மிஷின்லேயே காஜா போடுறவங்களா இருந்ததுன்னா அப்படியே கையோடையே நீங்கள் ஊசியில் கட்டை ஊசியில் வந்து ஹோல்ஸ் போட்டு ஊ கொக்கி கோர்த்து அப்போவே ஸ்டிச் பண்ணிவிடுங்க. ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே கொக்கி கட்டிடலாம். அப்போ ஜாக்கெட்டை ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா இந்த இந்த ப்ளவுஸ் தைக்கும் போதே பாருங்கள், அடிக்கடிக்கு நூல் அறுக்குது இல்லையா? என்னென்னா நான் ரெகுலராக வாங்குகிற இடத்துல தான் நான் நூல் வாங்குகிறேன். அப்படி இருந்துமே அந்த அந்த இடத்துல எப்பயுமே வந்து நூல் வந்து மூவிங் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நூல் வந்து பழைய நூல்லாம் வச்சு பண்ண மாட்டாங்க அவங்க வந்து. நல்ல நான் அப்படி தான் வாங்குவேனே. நான் பெஸ்ட்டாக வந்து நூல் வந்து எங்கே அதிகமாக அதி வாங்குறாங்க அப்படின்றத பார்ப்பேன். ரேட்டை பற்றி நான் அந்த அளவுக்கு யோசிக்க மாட்டேன். நூல் தான் நமக்கு மெயின் ரேட் வந்து நமக்கு கம்மியாக தராங்கன்றதுக்கோசம் மக்கி போன நூலை கொடுத்தாங்கன்னா நம்ம தைக்கும்போது அப்பப்பயும் அறுந்து போகும். அதேமாரி நம்ம கஸ்டமர் அதை வேர் பண்ணும்போதும் தையல் வந்து உடைய ஆரம்பிக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நான் நான் ரேட்டை பற்றி பார்க்க மாட்டேன். நூல் எங்கே வந்து அதிகமாக மூவிங்காக அதிகமாக வாங்குறாங்க அங்கே பார்த்து வாங்கிப்பேன். அங்கே தான் வந்து நமக்கு வந்து பழைய ஸ்டாக் நூல் எதுவும் இருக்காது, நியூ ஸ்டாக் தான் இருக்கும். அவங்கக்கிட்ட போய்கிட்டே இருக்கிறதுனால உடனே உடனே நியூ ஸ்டாக் போட்டுகிட்டே இருப்பாங்க. அதனால் நான் அதையும் பார்த்துப்பேன். நெக்ஸ்ட்டு வந்து அந்த நூலில் வந்து மேலே கவர் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, பிளாஸ்டிக் கவரு. அந்த கவரில் வந்து எந்த மந்த்து அது தயாரிச்சிக்கிறாங்க அப்படின்றது இருக்கும், அதில் டேட்டோடு இருக்கும். அதையும் பார்த்துக்கோங்க. அதையும் பார்த்துக்கிட்டு ரொம்ப ஐயா இருக்குது அப்படின்னா இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னா கூட வாங்கிக்கலாம். அதே வந்து ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்படின்னு போட்டிருக்குன்னா அதை நீங்கள் வாங்காதீங்க. அது வந்து ரொம்ப பழைய ஸ்டாக்கு. இதெல்லாம் நீங்கள் ப கடைப்பிடிச்சிட்டு வந்தால் தான் நம்ம வந்து இந்த ஃபீல்டில் நிறையா இருக்குது, சின்ன சின்ன நுணுக்கங்கள் நிறையா இருக்குது. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம மாட்டுட்டு போய் நூலை பார்த்து வாங்கிக்கிறது அப்படிலாம் கிடையாது. நம்ம நிறையா நிறைய இதில் கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குது. நீங்களும் கற்றுக்கிட்டு நல்லபடியாக இந்த தொழிலேருந்து முன்னேறி வரணும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். உங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை அழுத்துங்க. Bye friends.